First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை மழை மற்றும் மிரட்டல், இந்த சேனல்களில் கூவுற கூவு, திடீர்னு முளைத்த சேனலில் முளைத்த பருவமழை பாப்பாக்கள், இவர்களை பற்றி தான். ஏன்னா ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க, டிஜிட்டல் போர்டை பின்னாடி வச்சுட்டு ஒன்று இங்கிட்டு கோடு போடும், ஒன்று இங்கேருந்து இங்கே கோடு போடும், ஒன்று அங்கேருந்து இங்கே கோடு போடும். இதெல்லாம் வந்து டிவியில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன நடக்க போகுது? மழை உண்மையிலேயே மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்த போகிறதா, இல்லை சென்னையை மிரட்டப் போகிறதா, சென்னையில் மழை வந்து பலரும் பாதிக்கப்பட போகிறார்களா, என்ன ஏது அப்படின்ற உண்மை நிலவரம்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது சும்மா ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு 7-8 நிமிஷம் வரும். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இவர்கள் மிரட்டலுக்கும் இவர்கள் போட்டதுக்கும் இவர்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கும் என்ன உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். சென்னை மக்கள் உண்மையிலே அச்சுறுத்தப்படுகிறார்களா, இல்லை அச்சுறுத்தல்கள் இருக்கிறதா, அவர்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா, என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்க போகிறது, அதை எப்படி இவர்கள் சமாளிக்கப் போகிறார்கள், சமாளிக்க வேண்டும், ஏன்னா இந்தியன் மெட்ராலஜி என்ன சொல்லியிருக்கு, ஐஎம்டி என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்துலேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் வந்து ஒரு மழைக்காலம் தமிழகத்திற்கு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வடகிழக்கு பருவமழை அப்படின்வாங்க, நார்த் வெஸ்ட் மான்சூன். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு பெரும் அளவிற்கு மழை தரக்கூடிய ஒரு மழைக்காலம். நீங்கள் சொல்லுவீங்க தீபாவளி மழை, அடைமழைன்னு நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். எப்போவுமே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ தான் மெட்ராலஜியோடைய அவேர்னஸ் வந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் அதனால் சாதக பாதகங்களும் வந்திருக்கு. நம்ம அதே மாதிரி private satellite agency, satellite images வந்து வர ஆரம்பிக்குது. நீங்கள் வந்து பல்வேறு அந்த அமெரிக்கன் சேட்டலைட்ஸ் இருக்குது, இன்னும் சில சேட்டலைட்ஸ்லாம் வியாபாரமாகவே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எங்கே மழை வரும், எங்கே மேகக்கூட்டம் இருக்குது, இது அடுத்து எப்போ புயலாக மாறப்போகுது, புயலாக மாறுமா மாறாதா, இல்லை வந்து லோ ப்ரெஷராகவே முடிஞ்சிருமா அப்படின்றத பற்றிலாம் நம்மளே நம்ம சிஸ்டத்துலேயே ஃபோன்லேயே கூட பார்த்துக்கலாம். அக்யூ வெதர்னு ஒரு ஆப்பே இருக்குது. அந்த ஆப்பை போட்டிங்கன்னா உங்கள் ஃபோன்லேயே இப்போ என்ன டெம்பரேச்சர், நாளைக்கு என்ன இருக்க போகுது, அடுத்த 6 மணி நேரத்துக்கு என்ன இருக்கும், அடுத்த 6 நாளைக்கு என்ன இருக்கும்லாம் இலவசமாக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த 5 வருடங்கள் 10 வருடங்களாக வந்து விட்டது. எனவே இதோட அவேர்னஸ் ஜாஸ்தியாகிடுச்சு. ஸோ இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு டிஜிட்டல் போர்டு வச்சுருப்போம். இப்போ நாங்கள்லாம் வந்து அந்த டிவியில் தலைமை பொறுப்பில் இருக்கும்போது ஒரு சேனலில், முன்னணி சேனலில் என்னென்னா அந்த டிஜிட்டல் போர்டு இருக்கும். அந்த டிஜிட்டல் போர்டு வந்து இன்டர்நெட்டோட கனெக்டடு. அது பார்த்தீங்க அப்படின்னா நெட்டில் நீங்கள் ஸ்க்ரீனில் என்ன பார்க்குறீங்களோ, நெட்டில் என்ன பார்க்குறீங்களோ அதை அப்படியே அந்த ஸ்க்ரீனில் கொண்டு வர முடியும், அதை நகர்த்த முடியும், அதை மார்க் பண்ண முடியும். இப்படி பல வசதிகள் அதில் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட வந்து 1 கோடி ரூபாய் விலை உள்ளது. அந்த நீங்கள் இதிலலாம் பார்த்தீங்கன்னா பல சேனல்களில் ஒரு பாப்பா நிற்கும், வேறு மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு சேனல் பாப்பா, நியூஸ் பாப்பா ஒன்று நிற்கும். அது கையில் ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி தம்பிகளும் நிற்பாங்க, கோடை போட்டு இழுத்து காட்டுவான், இந்த அங்கேருந்து இப்படி இழுப்பான், இந்த இங்கேருந்து இப்படி இழுப்பான். இந்த படமும் பூச்சாண்டியும் காட்டுவதற்காக தங்களிடம் இந்த எக்யூப்மெண்ட் இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் பல சேனல்களில் இது போல் டுபாக்கூர் வேலைகளை காட்டிகிட்டு இருக்கான்றது தான். ஏன்னா நம்ம அங்கேருந்து வந்தவங்க தான், அதனால தான் அந்த உண்மையை நம்ம சொல்கிறோம். ஸோ இதனால் நீங்கள் பயப்படணுமா அப்படின்னா பல நேரங்களில் 80% இது டுபாக்கூர் தான். ஏனென்றால் இயற்கையை யாருமே 100% ஐஎம்டியாக இருந்தாலும் கணிக்க முடியாது அப்படின்றது தான் ஐஎம்டிக்காரர்களுக்கே தெரியும். நீங்கள் ரமணன் கேட்டு பார்த்தீங்கன்னா கூட தெரியும்.
அது வந்து கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது தான் இயற்கை. அதை கணிப்பதற்கு 90% 80% ஒரு வந்து கணிக்கலாமே தவிர முழுவதுமாக இது இப்படி தான் இப்படி தான் நடக்க போகுதுன்னு யாருமே கணிக்க முடியாது. அது தனியாராக இருந்தாலும் சரி, அரசாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது மழைக்காலம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து மழைக்காலம். நம்ம இதில் 4 விதமாக வந்து தமிழர்கள் பிரித்து வச்சுருப்பாங்க. காற்று காலம், கோடை காலம், வந்து மழைக்காலம், இப்படி ஒரு 3 காலம் பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது அந்தந்த காலகட்டத்தில் இலையுதிர் காலம்னு ஒன்று வரும். ஸோ இந்த 4 காலகட்டத்தில் ஒவ்வொரு வெயில் காலத்தில் வெயில் அடிக்கும், மழை காலத்தில் மழை பெஞ்சு தான் ஆகும், வெயில் காலத்தில் வெயில் அடித்து தான் ஆகும், காற்று காலத்தில் காற்று அடித்து தான் ஆகும். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து காலம் காலமாக இன்றைக்கி இல்லை, உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடியது தான். ஆனால் சயின்ஸ் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இந்த காலத்தில் மழை பெய்யும், இவ்வளோ பெய்யலாம், இவ்வளோ அதிகமாக பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு 75% ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். சில நேரம் அது 90% உண்மையாகும், இல்லைன்னா 90% பொய்யாயிரும். ஏன்னா கடந்த 10 நாளைக்கு முன்னாடி சென்னை வரப்போகுது, மழை வரப்போகுது, அழிய போகுது அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்தில் காலையில எல்லாம் முழிச்சு பார்த்தாங்க. இப்போ வீட்டில் கடையில் இருக்க பால் பாக்கெட்டு அது இதெல்லாம் அள்ளி கொண்டு போய் வீட்டில் போட்டு ப்ரெட்டு பண்ணெல்லாம் வாங்கி போட்டுட்டு காலைல முழிச்சு பார்த்தா மழையே இங்கே வரல, எங்கடா போச்சுன்னா ஆந்திராவுக்கு போச்சு. ஸோ இதுதான் இயற்கை. இது வந்து மழைக்காலம், சாதாரண வருஷ வருஷமாக வரக்கூடிய மழைக்காலம் தான் இந்த வருஷமும் வரப்போகுது. தீபாவளிக்கு முன்னாடி அடமழை பெய்யும், இப்போ தீபாவளிக்கு பின்னாடி பெய்யுது, இவ்வளோ தான். இது வந்து கடந்த காலத்துலேயும் பல நாட்கள் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அடமழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும் ஒரு 3-4 நாளைக்கு. இதே தான். இது வந்து மழைக்காலம், வடகிழக்கு பருவமழை காலம். மழை வரத்தான் செய்யும். மழை வந்தால் ரோட்டில் தண்ணி வரும். அது ஒரு 2-3 நேரத்தில் விட்டு விட்டு வந்ததுன்னா அந்த தண்ணி போயிட்டு தான் இருக்கும். ஒரே அடியாக அதிகமான சென்டிமீட்டர் கணக்கில் மழை பெஞ்சுன்னா போகும். இதில் நேற்று வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் குச்சியை தூக்கிட்டு வந்தாங்க. குச்சின்னா அந்த கையில் ஒன்று வச்சுட்டு ஒரு டிவி ஒன்று வச்சுக்கிட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு பாப்பாக்களும் பசங்களும் வந்து நிற்பாங்க. என்னத்தையாவது மெட்ராலஜியில் இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த பார்த்தீங்களா இங்கே மேகம் தெரியுதா, இது இப்படி வந்துக்கிட்டு இருக்கா, இது வந்து இப்படி வருதா, இது வந்து சென்னையை நோக்கி வரப்போகுது, சென்னையில் இவ்வளோ பெய்ய போகுது, இத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சா இவ்வளோ தண்ணி நிற்கும், இவ்வளோ தண்ணின்னா உடனே அரசாங்கத்தை குறை சொல்லி உடனே ஒரு 4 பேர் வந்து சோசியல் மீடியாவில் போடுவான், இந்த அரசாங்கத்தை குறை சொல்லுவான், இல்லைன்னா அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேசுவான், இப்படி இப்படி போயிட்டுருக்கும். ஸோ இதில் வந்து இப்போ இது பூராமே டுபாக்கூர் தான். நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். எச்சரிக்கை ஐஎம்டி கொடுத்ததுன்னா அன்னைக்கு சேஃப்டியாக இருந்துங்க, நிச்சயமாக ஒன்றும் நடக்க போகல. இது ரெகுலரான மழைக்காலம் தான். ஆனால் ஒரே ஒரு அச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் எப்போதும் இல்லாத அளவுக்கு, சரியா, அமெரிக்காலேயும் சரி ஸ்பெயின்லேயும் சரி, ஸ்பெயினில் கலவரமே வந்துருச்சு அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அடித்து நொறுக்கி போலீஸ் மண்டையெல்லாம் உடச்சிட்டாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே எதிர்பாராத வெள்ளம், ரெட் அலர்ட் கொடுத்துருந்தோம், அதுக்கு மீறி வந்த ஒரு மிக கொடுமையான ஒரு விஷயத்தை ஸ்பெயின் சந்திச்சிருக்கு, வரலாறு காணாத விஷயத்தை. அதே மாதிரி ஃப்ரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் கடுமையான மழை, பாரிஸ் நகரத்துக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு, பல்வேறு நகரங்கள் மூழ்கி விட்டன, பலரும் வந்து இது பண்ணாங்க. அங்கே இன்சூரன்ஸ் பெரிய அளவில் இருக்கிறதுனால பலரும் தொழிலையும் சரி வீட்லேயும் சரி தப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த முறை எல்லா இடத்துலையும் உலகம் பூராமே அதிக மழை பெய்திருக்கிறது. அது தமிழ்நாட்டிலையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு தான் இவங்க உருட்டிகிட்டு இருக்காங்க. டிவி வச்சு இப்படி வரப்போகுது, இப்படி வரப்போகுது, நள்ளிரவு புறம் கொட்டிய மழை 1 மணிக்கு மேலே தொடங்கிய மழை 5 மணி வரைக்கும் நீடிக்கும், ஏன்னா ஐஎம்டி எச்சரிக்கை அப்படின்லாம் போட்டு மக்களை பயமுறுத்துகிறாங்க. கூடிய மட்டும் இந்த மழை செய்திக்காக டைரெக்டாக நீங்கள் ஐஎம்டிஏ இல்லைன்னா இப்போ என்ன சேட்டலைட்டில் இருக்க அக்யூ வெதர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நிலைமை என்னன்னு தெரிஞ்சிடும். சில ஜான் போன்ற தெளிவாக சொல்லக்கூடிய வந்து உண்மையை சொல்லக்கூடிய சிலர் இருக்கிறாங்க. இப்போ நிறையா பேரை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்காங்க. எங்கேயோ ஸ்கூலில் படிக்கிற பாப்பாவெல்லாம் ஒன்று வந்து பேசிகிட்டு இருக்குது, படிச்சுட்டு ஏதோ ஐஎம்டி சப்ஜெக்ட் படிச்சிருக்கும் போல் அதெல்லாம் வந்து மழையை பற்றி பேசிகிட்டு இருக்குது ஒரு சேனலில். ஸோ இப்படி வந்து அறவேக்காடுகள் என் காலேஜில் படிக்கிறேன், என் மெட்ராலஜி படிக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து எந்த அனுபவம் இல்லாத ஆள் கிடைக்கலன்றதுக்காக இவங்க வச்சு உள்ளூர் மக்களை மிரட்டி கொண்டிருக்கிறாங்க. அதனால் இந்த மழை தொடர்பாக நீங்கள் ஜான் போன்றவர்களோ இல்லை ஐஎம்டி டைரெக்டாக சொல்லக்கூடிய பாலச்சந்திரன் போன்றவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, இதை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு முறை பாருங்கள். சரி, மழை அதிகமாக பெய்யுனா அந்த நேரத்தில் வீட்டுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுமோ பண்ணிக்கங்க. இது ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க போகிறதில்ல. இது பருவ மழை காலம். அந்த மழை பெய்ய போது அது இந்த மாதம் மட்டும் இல்லை, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமும் இந்த பருவமழை காலம். இது காலம் காலமாக இன்றைக்கி நேரத்தில் நீங்கள் பிறந்தது, நான் பிறந்ததுக்கு முன்னாடி, உங்கள் அப்பா பிறந்ததுக்கு முன்னாடி, எங்கள் தாத்தா பிறந்ததுக்கு முன்னாடியிலேருந்து இதுதான் நிலை. எனவே யாரும் அச்சப்பட தேவையில்லை. மழை ஒரு மண்ணாங்கட்டியும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதிகம் வந்ததுன்னா அதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்திருக்கு. ரொம்ப அவேர்னஸோடு இருக்குது. 2015 ஜெயலலிதா திறந்து விட்டதுக்கப்புறம் எல்லா அரசுகளுமே கொஞ்சம் அவேர்னஸோடு தான் இருக்குது. இப்போ இந்த அரசு இன்னும் அவேர்னஸோடு வந்து டெய்லி இந்த சாக்கடை க்ளீன் பண்ணது, ஓட்டையை அடைப்பு எடுத்து விடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் அச்சப்பட வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மட்டும் பேசிட்டோம். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று நைட்டு மிரட்டினா இல்லையா, நேற்று நைட்டு முந்தா நாள் நைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக மழை கொட்ட போது 1 மணிக்கு ஆரம்பிக்க 5 மணிக்கு ஆரம்பிக்க ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. ஆனால் மழை அதிகமாக பேஞ்சிருக்கு சில இடங்களில். அப்படின்னா என்னென்னா சென்டிமீட்டர் கணக்கில் தான், சென்டிமீட்டர் கணக்கில் பெருசாலாம் பெய்யலைன்னா கூட 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. எங்கேயாவது தண்ணி நிற்கிதா? எல்லாமே சரியாக போயிட்டுருக்கு. ஏனென்றால் 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் மடிப்பாக்கம் போன்ற இடத்துல 8 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. இன்னும் சில ஏரியாவில் கோடம்பாக்கம், அதே மாதிரி இங்கே வந்து நம்ம ஏர்போர்ட் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மீனம்பாக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா 5.5 சென்டிமீட்டர் பெஞ்சு சென்டிமீட்டர் அளவில் பெஞ்சிருந்தா கூட எங்கேயுமே தண்ணி தேங்கலை. காரணம் என்னென்னா மழை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பெஞ்சா கூட அதுக்கப்புறம் ஒரு கேப் விழுந்தோடனே எல்லா தண்ணியும் போயிடுச்சு. கேப் விடாமல் அதிகப்படியான மழை பெய்தால் மட்டுமே இப்படி வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். முந்தா நாள் இவங்க மிரட்டினாங்க, ஒன்றும் நடக்கலைன்றது இது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.